நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
உள்ள கூட்டிட்டு வாங்க.
மேடம் வாங்க வாங்க. எந்த பிரச்சனையும் பண்ணாம உள்ள வாங்கம்மா. வாங்க, அங்க உட்காருங்க.
நான் இங்க உட்காரணுமா? நான் யாருன்னு தெரியுமா? என் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா? என்ன என்ன அக்யூஸ்ட்னு நினைச்சீங்களா? என் லாயர் வரட்டும், அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன். இங்கெல்லாம் என்னால உட்கார முடியாது. எங்க இருக்கீங்க? இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? சீக்கிரம் வாங்க சார்.
மேடம், டைம் என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? டைம் போய்கிட்டே இருக்கு. உங்க லாயர் பெயில் ஆர்டரோட எப்போ வருவார்?
இருங்க சார், கொஞ்சம் பொறுங்க, இப்ப வந்துருவாரு.
இதே தான் 1 ஹவரா சொல்லிட்டு இருக்கீங்க.
இப்பதான் ஃபோன் பண்ணேன். Is on the வே, வந்துட்டு இருக்காரு.
என்னமோ பண்ணுங்க, உங்களுக்கு கொஞ்ச நேரம் தான் டைம். அதுக்குள்ள பெயில் ஆர்டர் என் டேபிளுக்கு வந்தாகணும். வரலன்னா உங்களை மகளிர் ஜெயிலில் கொண்டு போய் ரிமாண்ட் பண்றதை தவிர வேற வழியே கிடையாது. பார்த்துக்குங்க, ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க.
மாயா மேடம், உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. கமலா மேடம் இங்க வாங்க.
சார்.
மேடத்துக்கு கை விலங்கு மாட்டி ஜீப்பில் ஏத்துங்க.
சரிங்க சார்.
புகழ் மகளிர் ஜெயிலுக்கு கொண்டு போகணும்.
சார், ஒரு 5 மினிட்ஸ் தான் வந்துருவாங்க.
சாரி, டைம் முடிஞ்சதுன்னா முடிஞ்சது தான்.
மேடம் நிறுத்துங்க madam. Madam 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 madam, ஒண்ணும் இல்ல மேடம். மேடம் மேடம்
ஏண்டி லேட்டு? உனக்கு என்ன கொழுப்பா? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிருந்தா என்ன ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஒரு சாமீன் வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா?
madam
ஏண்டி லேட்டு?
madam madam
என்ன time பார்த்து பழி வாங்குறியா?
madam madam, இல்ல மேடம், இல்ல மேடம், விடுங்க மேடம், மேடம் விடுங்க மேடம், மேடம் விடுங்க மேடம்.
மேடம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மேடம்
ஸ்டேஷனில் வச்சு இப்படிலாம் பண்ணாதீங்க, கையிடுங்க ஃபர்ஸ்ட்.
மேடம் மேடம் விடுங்க. கோவப்படாதீங்க மேடம். ஜட்ஜை மீட் பண்ணி பெயில் ஆர்டர் வாங்கிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்படியெல்லாம் நடக்க விட்டு வேணாம் மேடம். சார் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
Yes ma'am.
கொடுங்க.
Inspector, bail order.
Madam லெக்சர்ல sign வாங்கிக்கிங்க.
Okay sir.
இதுல ஒரு சைன் பண்ணுங்க.
மேடம், வீட்டில் தான் இருக்கணும், வெளியூர் எங்கேயும் போகக்கூடாது. விசாரணைக்கு எப்போ கூப்பிட்டாலும் கோஆப்ரேட் பண்ணணும். கிளம்புங்க.
Madam, madam.
ஏங்க, சாப்பிட்றப்ப சும்மா செல்போனை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ
நாளைக்கு நம்ம பேரனோ பேத்தியோ சாப்பிட்றப்ப செல்போனோட இருந்தா இப்படி பார்க்க கூடாது, தப்புன்னு நாம தான் அட்வைஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்
அப்ப நம்ம கை சுத்தமா இருக்கணும்ல. அதுக்கு தான் சொல்றேன், இப்ப இருந்தே தயாராயிக்கோங்க. என்ன பாக்குறீங்க? பாரதி மூலமா குழந்தை பிறந்தாலும் அது நம்ம ஸ்வேதாவோட குழந்தை தான், நம்ம வீட்டு வாரிசுதான். அத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சாப்பிடுங்க.
ம் சரி, எடுத்து வை.
ஏ ஸ்வேதா, இங்க வா. சப்பாத்தி சூடா இருக்கு, நீ ரெண்டு சாப்பிட்ரு.
இல்லம்மா, சந்துரு வரட்டும், சந்துருவோட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏம்மா இந்த மாப்பிள்ளை வரல?
தெரியலப்பா, இருங்க ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
ஆ பண்ணு.
சரி, நீங்க சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றேன்.
ஹலோ, சொல்லு ஸ்வேதா.
சந்துரு, ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டியா? எப்ப வரப்போற வீட்டுக்கு?
இன்னைக்கு ஒரு 1 hour late ஆகுமே.
ஏன்
இல்லை, பாரதியோட வாக்கிங் போயிட்டுருக்கேன்.
இந்த நேரத்துல என்ன வாக்கிங்?
இல்லை, திடீர்னு டாக்டர் ஃபோன் பண்ணி பாரதியை முடிஞ்ச அளவு வாக்கிங் போக சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம பாரதியை தனியாக வாக்கிங் அனுப்ப முடியாதுல்ல, அது ரிஸ்க்கு.
என்ன ரிஸ்க்கு?
இல்லைம்மா, சப்போஸ் மயக்கம் போட்டு விழுந்துட்டா அது ரிஸ்க் இல்லையா? ஸோ துணைக்கு கூட ஒரு ஆள் இருந்தால் நல்லது தானே. எனக்கும் ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் டைம் இருக்குது. அதான் பாரதியை வாக்கிங் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
அம்மாவும் அப்பாவும் உட்காந்து டிஃபன் சாப்பிட சொன்னாங்க. நான் தான் சந்துரு வரட்டும் சேர்ந்து சாப்பிட்றேன்னு சொன்னேன்.
ஏய், அதனால என்ன, பாதி வாக்கிங் முடிஞ்சுது, மீதியை முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுறேன். ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம், சரியா? சரி, நான் வச்சிட்றேன்.
ம்.
யாரு?
ஸ்வேதா தான் ஃபோன் பண்ணா. நம்ம வாக்கிங் வந்து அவளுக்கு தெரியாதுல்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். தண்ணி குடிச்சிட்டிங்களா?
ஆ, குடிச்சிட்டேன்.
சரி வாங்க.
ம்.
ம்.
ஏன் போனை கட் பண்றீங்க? பேச வேண்டியதானே?
ஏங்க, உங்களுக்கு துணையாக வாக்கிங் வந்துட்டு நான் பாட்டுக்கு ஃபோன் பேசிகிட்டே இருந்தால் அது கரெக்டாக இருக்குமா? உங்களோட வந்தேன்னா அந்த 10% உங்களோட மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். சரி சொல்லுங்க, உங்க ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் யாரு? இளையராஜாவா, ஏஆர் ரஹ்மானா?